அவங்க நீங்க சொல்றோம்னு சொல்லிருங்க.
ஃபோன் பண்ணி எல்லாம் மறுபடியும் எல்லாம் வர சொல்லுங்க.
இப்படி திரும்பி உட்காருங்க, போட்டோவை கொடுப்பா.
போட்டா வாங்கண்ணே.
தள்ளுவாங்க, அதில் ஒரு போட்டோ போகலாம்.
ஆ
சொல்லுவோமா? இல்லையா? ஆமாம், 11 மணிக்கு வர
வரட்டும். உங்க சாமி கும்பிட்றவங்க எல்லாம் கூடு சொன்ன இருந்தா இங்க வரட்டும். இல்லாட்டி அவங்க அவங்க எப்ப பாதை முடிச்சு கொடுக்குறாங்களோ அது வரைக்கும் உட்காந்துருப்போம். ஒரு மனுஷங்களுக்கு ஒரு இது வேணாம்.
ஃபோன் பண்ணி எல்லாம் மறுபடியும் எல்லாம் வர சொல்லுங்க.
நம்ம ஊர்ல சொல்லி 4 பேர் வந்துட்டாங்க, 5 பேர் வந்து.
200 வருஷமா முகவூர் முத்துச்சாமியாபுரம் தேவேந்திரகுல மக்கள் வழிபட்டு வந்த இருளப்பசாமி கோயிலுக்கு போற பாதையும் கோயிலை சுத்தியும் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினர் வேலி அடைச்சு உள்ளுக்கு கோயிலுக்கு போக விடாம தடுத்துட்டாங்க. ஒரு மாசத்துக்கு முன்னாடி வட்டாட்சியர்த்த வந்து சொன்னோம், 20 நாள்ல உங்களுக்கு பாதையை ரெடி பண்ணி கொடுத்து சாமி கும்பிடுறதுக்கு வழி செய்யறோம் நாங்க. ஆனா இப்ப என்னடானா அவங்க நீதிமன்றம் போயிட்டாங்க, இனிமேல் வந்து அது வந்து அங்கதான் பாத்துக்கணும் அப்படிங்கிறாங்க. எங்களுக்கு ஆண்டாண்டு காலமா வழிபட்ட 250 வருஷமா வழிபட்ட பாதையை அடைச்சது அந்த தீண்டாமை வேலியை. கேட்டா எம்எல்ஏ அழுத்தம், அமைச்சர் அழுத்தங்கிறாங்க. அப்போ ஒரு குறிப்பிட்ட சமூக மக்கள் வழிபாட்டு உரிமையை பறிக்கிறாங்களா இவங்க? எங்களுக்கு உடனடியா நாங்க போய் வழிபடுறதுக்கு எங்களுக்கு பாதையை எடுக்கணும். அப்படி இல்ல எங்க மக்களை திரட்டி இன்னைக்கு மதியம் அந்த தீண்டாமை வேலியை நாங்களே அப்புறப்படுத்தி வழிபடுவோம்.
அவர் அதெல்லாம் கொடுக்க மாட்டாரு. 20 நாளா நைஸா டயத்தை வாங்கி வீட்டுல இந்த வேலையை செஞ்சுட்டு இருக்காரு. தேவேந்திர குல சமூகம் வழிபட்டு இருக்காங்க. அந்த வழிபட்டு அந்த கோயில் இடத்துக்கு போற பாதைய வேலி போட்டு மறிச்சிருக்காங்க. சரி, மறிச்சுட்டாங்க. மறிச்ச உடனே ஃபர்ஸ்ட் வந்து புகார் கொடுக்குறாங்க. புகார் கொடுத்த உடனே நம்ம சரி இந்த ஜனநாயகத்தை நம்புவோம், என்ன பண்றது, நம்மளை சுட்டாலும் அடிச்சாலும் காவல்துறையிட்ட போகணுமே, வேற வழி இல்லையே விதியன்னு சொல்லி இங்கதான் வந்து சொல்றாங்க வேலி போட்டாச்சுன்னு. போட்ட வேலியை என்ன சொல்றாங்க, பீஸ் கமிட்டி மீட்டிங்க்கு வாங்க, ரெண்டு தரப்பையும் வச்சு பேசி முடிப்போங்கிறாங்க. அப்ப 20 நாளைக்கு முன்னாடி பீஸ் கமிட்டி மீட்டிங் வந்ததுக்கு நம்ம தரப்பு நியாயத்தை சொல்றோம்.
ஒரு மாதம் ஆச்சு, ஒரு மாதம் ஆச்சு.
ஒரு மாசம் ஆச்சு. என்ன சொல்றாங்க, வேலி அப்புறப்படுத்த சொல்லுவோம். வேலி போடுறப்பையும் நம்ம ஆளுங்க போய் சொல்றாங்க ஒன்னும் பிரச்சனை இல்லை, நம்ம ப்ராப்பரா பேசி பண்ணி கொடுப்போங்கிறாங்க. ஆடி அமாவாசை இந்த தடவை கும்பிடல. எந்த கிட்டத்தட்ட இப்ப ஒரு மூணு மாசமா இந்த பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. அப்ப அவங்க சொன்ன உடனே பீஸ் கமிட்டி மீட்டிங்ல நீங்க போங்க, 20 நாள்ல நீங்க வேலியை எழுதி கொடுத்துருவாங்க, நீங்க போற பாதையில எந்த பிரச்சனையும் இல்லைன்ட்டாங்க. இப்ப 20 நாளுமே வருவாய்த்துறையை நம்ப வச்சு, காவல்துறையை நம்ப வச்சு, எங்களையும் நம்ப வச்சு போன்ட்டு இது ஒரு OS number மட்டும் ஃபைல் பண்ணிட்டு வந்து கோர்ட்டு கேஸ்க்கு போயிடுச்சு, நாங்க எடுக்க முடியாது. அப்ப நாங்க எப்படி வரோம், எங்களை உள்ள வச்சு லாக் பண்ணிட்டு கோர்ட்டு கேஸ் இருந்தா நாங்க உள்ளே இருக்கிறதா? எங்களுக்கு பாதையை ஓபன் பண்ணி விட்டு அவங்க வழக்கு நடத்தட்டும், வழக்கை என்ன வேணாலும் நடத்தட்டும், பாதையை அடைக்கிறதுக்கு அதிகாரம் யாரு? கேட்டா சட்டமன்ற உறுப்பினர் அவங்க சமூகத்தை சேர்ந்த இவரு வந்து தங்கப்பாண்டியன் தான் இவ்வளவுக்கும் காரணங்கிறாங்க. தேவேந்திர குல வாக்களிக்கலையா?
தெளிவாகவே இந்த 4 மால் அவங்க 78ல எழுதி கொடுத்துருக்கிற 4 மாலை நன்மையானடான்னு ரொம்ப தெளிவாக எழுதி கொடுத்துருக்காங்க.
அப்புறம் எங்களை வஞ்சிக்கிறதுக்கு இப்ப உத்தபுரத்துல ஒரு தீண்டாமைச்சவர், இங்க தலகாபுரம் லிமிட்ல வந்து மூவூர்ல ஒரு தீண்டாமை, இப்படியே தீண்டாமைச்சவர் அமைச்சு அப்ப எந்த கோயிலுக்கும் ஒரே வார்த்தையில தமிழ்நாடு அரசு ஒரு அரசாணை வெளியிடுங்க, தேவேந்திர குல சமூகம் எந்த கோயிலுக்கும் நீங்க வழிபட வரக்கூடாது, அதானே அவன் வீட்டுக்குள்ளேயே வச்சு சாமி கும்பிடுன்னு ஒரு ஆர்டர் போட சொல்லுங்க, நாங்க இங்கேயும் வரல, வீட்டுக்கு போயிடுறோம்.
அதன் அடிப்படையில் தான் இப்போ கேஸும் போட்டுக்கிறாங்க. அந்த ஒரு 4 நாள் அதனை ஒன்றும் இல்லை, அந்த அவங்க போட்டிருக்கிற தெளிவின் அடிப்படையில் உள்ள 4 மால் படி எங்களுக்கு இன்னைக்கு ஓப்பன் பண்ணி விட்டாலுமே போதும்.
நேற்று பதிவு சரி ஐயா எல்லாம் சொல்லி பேசினாங்க. அவங்களும் தாய்தார் வந்து சரியான முறைக்கு பேசலை. ஒரே வார்த்தை சொல்லிட்டாப்ல, 20 நாள் டைம் கொடுப்போம், தாய் மூர்த்திக்கு ஏற்பாடு நான் பண்ணி தரேன்னு சொல்லிட்டாப்ல.
அவங்க டைம் கேட்டால் அவங்களும் அதானே சொன்னாங்க. எவ்வளோ நாளாக நான் பண்ணி தந்துடுறேன், நல்ல
அதான நியாயம்.
ஆமாம், பண்ணி தரேன்னு சொல்லிட்டாப்ல.
முறையில் பண்ணி கொடுத்துருவோம், எல்லாட்டையும் கன்சல்ட் பண்ணிட்டு சொன்னாங்க.
ஆமாம், ஆனால் இதுக்கு இல்லைன்னா நாங்கள் கட்டுப்படாமல் தானே பிஜாயிட்டு போயிருந்துருப்போம்.
அதுக்குள்ளே சூட்டை போட்டு.
நாங்கள்
ரூட்டு போட்டாலுமே.
கோயிலுக்கு உள்ள வச்சு லாக் பண்ணிட்டாங்க. நீ இதை விட ஒரு பெரிய கொடுமை என்னன்னா, கிட்டத்தட்ட வந்து 300-400 வருஷமா சாமி கும்பிட்டு இருக்கோம்.
ரைஸ் மில் வரைக்கும்
எல்லாத்துக்கும் வேணும்.
அவ்வளவு ஒரு மூடத்தன்மையை பண்ணிட்டு இருக்காங்க மறைமுகமாக இருந்து.
இப்ப கூப்பிட்டு பேச்சுவார்த்தை பண்ணி 24 மணி நேரத்துல அவங்களையும் பேச்சுவார்த்தை பண்ணி அந்த பாதையை திறந்து விடுறோம்னு சொல்லியிருக்காங்க.
சொல்லியிருக்காங்க. அதனால அது வரைக்கும் வந்து நாங்கள் உள்ளுக்குள்ள இங்கே உள்ள இருந்து வழிபாடு நடத்துகிற போராட்டத்தை சொல்லுங்க.
போராட்டத்தை கை விடுறோம். ராஜபாளையம் தாலுகா முகவூர் கிராமம் முத்துச்சாமியாபுரம் கிராமத்துல அமைந்துள்ள அருள்மிகு இருப்பசாமி கோயில். இந்த கோயில் வந்து முகவூர், முத்துச்சாமியாபுரம், சோழச்சேரி, சுந்தரராஜபுரம் இன்னும் அநேக கிராம தேவேந்திர குல சமூக மக்களால் குலதெய்வ வழிபாடு செய்யும் ஒரு ஆலயம் தான் இந்த ஆலயம். இதை ஒரு 300 ஆண்டு காலமும் வழிபட்டு இருக்கோம், எந்த பிரச்சனையும் இல்லை. ஒரு 2 ஆண்டுகளுக்கு முன்பு அந்த பக்கத்து இடத்துக்காரங்க நாடார் சமூகத்தை சேர்ந்தவங்க எங்க இடத்துல பயிர் பண்றப்ப வேலியை வந்து அந்த பயிர்களை வந்து மேய்ஞ்சிருது மாடு மாடு, அதனால வேலி போட்டுக்கணும்னு சொன்னாங்க. எங்க மக்கள் சரி போட்டுக்கோங்க, உங்களுக்கு ஆலயத்துக்கு வரப்ப திறந்து விடுறோம். நாங்க 2 வருஷம் முறையா திறந்து விட்டாங்க. 3வது வருஷம் சுத்தமா வேலி அடைச்சிட்டு கோயிலை மொத்தமும் வேலி போட்டு லாக் பண்ணிட்டு உள்ள போய் சாமி கும்பிடாத அளவுக்கு ஆக்கிட்டாங்க. கேட்டா உங்க சாமியை வேற எங்கேயும் கொண்டு போய் வச்சு கும்பிடுங்க, இது எங்க இடங்கிறாங்க. அது நந்தவனமா இருந்தது, அது 2 பக்கமும் ஓடைகள், அந்த நிலங்களை நிறைய ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்க. எதுவா இருந்தாலும் ஒரு 300 ஆண்டுகளா அவங்களுக்கு இடத்த வித்தவரே எங்க தேவேந்திர குல சமூகத்துக்கு பாத்திப்பட்ட ஆலயம்னு தான் 4 மாநில காட்டி வித்திருக்காரு. அதெல்லாம் வருவாய்த்துறை வந்து அதை சரியா உற்று நோக்கி பார்க்கல. இன்னும் நிறைய ஆவணங்கள் எங்கள்கிட்ட முறையா இருந்துமே அவங்க இந்த தீண்டாமை வேலியை போட்டிருக்காங்க. இந்த தீண்டாமை வேலியை அப்புறப்படுத்த சொல்றப்ப காவல்துறை சொல்லியும் அதை அவங்க மதிக்கல, வருவாய்த்துறை சொல்லியும் மதிக்கல. காரணம் என்னன்னு கேட்டா ஆளும் திமுக எம்எல்ஏ தங்கப்பாண்டியன் உறவினர்கள் நாங்க என்ன செய்ய முடியும்னு அவங்க ரொம்ப தெனாவட்டெல்லாம் பேசுறாங்க. எனவே நாங்க இன்னைக்கு என்ன பண்ணோம், எங்களுக்கு அங்க ஆலயம் இல்லாத ஊர்ல நாங்க ஏன் இருக்கணும், மக்களை திரட்டி இங்க வந்து இந்த இருப்பு சாமியை வச்சு இங்க கும்பிட்டுட்டு இருக்கோம்.
எங்க வச்சு கும்பிடுறீங்க?
இப்ப வட்டாட்சியர் அலுவலகம் ராஜபாளையத்துல இப்ப உட்காந்து சாமியை கும்பிட்டு இருந்தோம் காலையில இருந்து. இப்ப கூப்பிட்டு காவல்துறை எங்களை பேச்சுவார்த்தை நடத்தி உங்களுக்கு இன்னும் ஒரு 24 மணி நேரத்துல நாங்க முடிவு பண்ணி தாரோம், உங்களுக்கு பாதையை தாரோன்னு இருக்காங்க. அப்படி தர தவறும் பட்சத்துல நாங்களும் வந்து மிகப்பெரிய அளவுல வேலியை உடைத்து நாங்க அந்த ஆலயத்துக்குள்ள போவோம். 96 கலவரத்தப்ப எங்க ஊருக்குள்ள அவங்க நீர்மாலை எடுத்துட்டு வரக்கூடாதுங்கிற ஆவணங்கள்லாம் எங்கிட்ட இருக்கு, அதையெல்லாம் நடைமுறைப்படுத்த சொல்லுவோம். அதுக்கப்புறம் 96 கலவரம் 80 கலவரத்தப்ப போடப்பட்ட கமிஷன் ரிப்போர்ட் பிரகாரம் இங்க தேவேந்திரகுல தேவர் நாடார் சமூக உயர் அதிகாரிகள் யாருமே இருக்கக்கூடாதுங்கிற போராட்டத்தையும் நாங்க மிகப்பெரிய அளவுல முன்னெடுப்போம். ஊடகவியர் நீங்க தான் எங்களுக்கு இங்க சப்போர்ட் பண்ணணும். ஏன்னா இங்க எங்க சமூகத்துக்கு பாதுகாக்க அரசு இயந்திரம் செயல்படல, அதனால பத்திரிகையாளர் நீங்க தான் எங்களை காப்பாற்றணும். முத்தாமியபுரம் நம்ம அதே மாதிரி விளக்கு அங்கதான் உட்காருவோம் நான் சொன்னேன். அது ஒன்றும் ஆகவே ஆகாது. அடுத்தவங்க போகிறது வர்றது முடிஞ்சுது. 24 மணி நேரத்தில் அவங்க என்ன ஏதுன்னு பார்க்கட்டும். நம்ம அவங்களுக்கான அவங்கள நீங்க சொல்றப்ப சொல்லிருங்க.
உங்க நம்பர் சொல்லுங்க. அவங்க மீட்டிங் எதுவும் டைம்.
கூப்பிடுவாங்க.